Chinnaswamy ஸ்டேடியத்தில் வச்சு எங்கள் RCB அடிச்சுட்டாங்க, நாங்கள் அவங்கள சும்மாவே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஜிடி மேலே கடுப்பாக இருக்கிறவங்கலாம் தெரிஞ்சுக்க வேண்டியது மூணு விஷயங்கள். இந்த இடங்கள்ல தான் நம்மளுடைய RCB கொஞ்சம் லைட்டாக தடுமாறிட்டாங்க. ஸோ RCB பண்ண அந்த மூணு விஷயங்கள் என்ன, மூணு தவறுகள் என்ன, அதை கொஞ்சம் சரி செஞ்சிருந்தா ஒருவேளை இந்த வெற்றியை நம்ம பறிச்சிருக்க முடியுமான்றதை அந்த வீடியோ பார்க்க போகிறோம். Boys girls and my dear buddies, hi from Bala. Buddies, R C B என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு மூணு விஷயம். நம்பர் ஒன், பவர் பிளேல இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அடித்து ஆடாமல் பொறுமையாக ஆடிருந்தா விக்கெட்டை கையில் வச்சுருந்துருக்கலாமான்றது முதல் கேள்வி. Virat Kohli யோடைய விக்கெட்டாக இருக்கட்டும், இந்த பவர் பிளேயில் போன மூணு விக்கெட்டையுமே நம்ம எடுத்துப்போம் மொத்தமாக. இவங்க கொஞ்சம் அந்த ஷார்ட்ஸுக்கு போகாமல் கொஞ்சம் டிஃபென்சிவாக கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் ஒரு ஆறு ஓவரை கடத்தி ஒரு ஏழு எட்டு ஓவர் போனதுக்கப்புறம் அடிக்கிறத பற்றி யோசிச்சிருந்தாங்கன்னா ஆர்சிபியோடைய பேட்டிங் பவர் என்ன, டெப்த் என்ன, யார் யார் வர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கா, நம்பர் எயிட்டில் tim david வர வரைக்கும் இருக்குது. ஸோ அந்த பேட்டிங் லைனப் வச்சு நம்ம கண்டிப்பாக தாராளமாக ஒரு இரநூறு அடிச்சிருந்துருக்க முடியும். அதை RCB மிஸ் பண்ணிருச்சோங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டிய முதல் பிரச்சனை. ஸோ ஆர் ஆறு ஓவரில் அதுவும் முக்கியமாக இன்னைக்கு வந்து ஒரு ஸ்விங் அதிகமாக ஆகணும். Because ஆர்சிபியில் வந்துட்டு ஒரு மீன் சின்னசாமி ஸ்டேடியத்தை பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு வந்து ஸ்விங்கு பெருசாக வந்து ஃபஸ்ட்டு ஹாஃப் அன் ஹவரில் இருக்காது. பட் இன்னைக்கு அந்த மாதிரி இருக்குதுங்கும்போது லக்கிலி ஆல்ரெடி சுப்மன் கில் வந்து ஃபீல்டிங் ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டாரு. Because அந்த ஃபஸ்ட்டு ஹாஃப் அன் ஹவருடைய அந்த விஷயத்தை அவர் யூகிச்சு சொன்னாரா, ஸ்விங்கு ஜாஸ்தியாக இருக்கும் கண்ட்ரோலு அப்படி இப்படின்றதெல்லாம், பட் இல்லாமல் சொன்னாரான்றது நமக்கு தெரியாது. பட் அந்த டெசிஷன் அவர் எடுத்ததுக்கு அப்புறமா அட்லீஸ்ட் அந்த ஆறு ஓவர் கொஞ்சம் வாட்ச்ஃபுல்லாக RCB ஆடி இருந்தா தப்பிச்சிருந்துருக்கலாம், ரன்ஸை வந்து ஃப்ளோ பண்ண வச்சிருந்துருக்கலாம் லாஸ்ட் டென் டு டுவெல் ஓவர்ஸில். இது ஒரு பக்கம். ரெண்டாவது பிரச்சனை என்ன அப்படின்னா, RCB அவங்களுடைய மிக முக்கியமான பவுலராகிய hazlewood அவர்களை எங்கே ஒரு ஓவரை யூஸ் பண்ணாமல் பிரச்சனை பண்ணிட்டாங்களோன்னு நமக்கு தோணுது. ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு ரெண்டு ஓவர் கொடுத்தாச்சு பவர் பிளேயில், புவனேஸ்வர் குமாருக்கு மூணு ஓவர் கொடுத்தாச்சு, அவர் ஒரு விக்கெட்டையும் எடுத்துட்டார். அப்போ இங்கே hazlewood ரெண்டு ஓவர் போட்டு முடிச்சு இன்னொரு ஒரு ஓவர் போடாமல் அவருடைய ரெண்டு ஓவரையுமே பின்னாடி தள்ளி வைக்கிறாங்க. டெத் ஓவரில் தேவைப்படும் எயிட்டீன்த் அண்ட் டுவெண்ட்டியத் ஓவர்னு. பட் ஆனால் நீங்கள் விக்கெட்டே எடுக்க முடியல, ஆல்ரெடி பவர் பிளேயில் நீங்கள் எடுத்திருக்கிறதே வந்து அவ்வளோதான். அதை வந்து இதை தாண்டி நம்மளால் விக்கெட் ஒன்றும் பெருசாக இன்னும் எடுக்க முடியல. ஸோ இந்த நிலைமையில் இருக்கும்போது விக்கெட்ஸ் வந்து ஒரு எட்டு ஓவர் ஆயிடுச்சு, ஒம்பது ஓவர் ஆயிடுச்சு, பத்து ஓவர் ஆயிடுச்சு. ரொம்ப வாட்ச்ஃபுல்லாக ரெண்டு ஓப்பனர்ஸும் விளாடினாங்க. அதில் கில்லு போனாலுமே கூட அதுக்கப்புறம் வந்து அவங்க பெரிய பார்ட்னர்ஷிப்பை போடுறாங்க. சாயமும் அவுட் ஆக்க முடியல, buttler ஐயும் அவுட் ஆக்க முடியல. பார்ட்னர்ஷிப் பெருசாகிட்டே போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பிரேக் த்ரூவை கொண்டு வரதுக்காவது ஒரு ஆறுலேருந்து பத்து ஓவருக்குள்ளே எங்கேயாவது hazlewood க்கு அவருடைய மூணாவது ஓவரை திரும்பவும் கொடுத்துருந்துருக்கலாம். அது கொடுத்து மேபி, ஏன்னா இப்போ அவர் வந்தோடனே பாருங்கள் திரும்ப அவர் தான் சாய் சுதர்ஷன் அவுட் ஆகினார் கடைசியில். அந்த பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்ணுறதுக்கு அவரால் தான் முடிஞ்சுது. அப்போ அதை அவங்க முன்னாடியே பண்ணியிருந்துருக்கணும். hazlewood க்கு எங்கேயாவது ஒரு ஓவரை கொண்டு வந்திருந்தா ஒரு பிரேக் த்ரூ கிரியேட் ஆயிருந்திருக்கலாம், ஏதாவது நடந்திருக்கும். Because அவங்க ஜிடி ரொம்ப கிளியராக இருந்தாங்க இன்னைக்கு. அவங்க இனிஷியல் ஓவர்ஸில் விக்கெட்டை லூஸ் பண்ணக்கூடாது, முதல் ஆறு ஓவர் நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்க போகிறோம், நம்ம டார்கெட் இவ்வளவு தான், வெறும் இவ்வளவு தான், இதை அடிக்கிறதுக்கு நமக்கு என்ன டென்ஷனு அப்படின்னு சொல்லி அவங்க ஆல்ரெடி ரொம்ப பிளான்டாக அவங்களுடைய இன்னிங்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ இந்த நேரத்தில் RCB ஒரு பிரேக் த்ரூவை கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய ஸ்ட்ரைக் பவுலருக்கு திரும்ப ஒரு ஓவர் கொடுத்துருந்துருக்கணுங்கிறது நம்ம நினைக்கிற ரெண்டாவது பிரச்சனை. மூணாவது பிரச்சனை என்ன அப்படின்னா, மேட்சோட மிக முக்கியமான பிரச்சனையாக நான் இதைத்தான் பார்க்குறேன் மற்ற எல்லாத்த விட. என்னன்னா, டிம் டேவிட்ன்ற உங்களுடைய ஹிட்டர் இரநூறுக்கு மேலே ஸ்ட்ரைக் ரேட்டை வச்சு வெறித்தனமாக அடித்து கடைசியில் அவர் தான் வந்து உங்களுக்கு இந்த ஒரு டோட்டலே ரெஸ்பெக்டபுளாக கொண்டு வந்தார். நூற்றி அறுபத்தொம்போதுங்கிற டோட்டல் வந்திருக்குமா? என்ன நிலைமையில் இருந்துச்சு RCB யுடைய ஸ்கோர்? அந்த நிலைமையில் இருந்த RCB யுடைய ஸ்கோரை இப்படி எடுத்துட்டு வந்த டிம் டேவிடை நீங்கள் இன்னும் கொஞ்சம் முன்னாலே இறக்க வேண்டியது இல்லையா? krunal pandya வை இந்த சுச்சுவேஷனில் போய் யாராவது அவருக்கு முன்னாடி இறக்கி விடுவாங்களா? ஜித்தேஷ் சர்மாவை இறக்குனீங்க, ஒரு நியாயம் இருக்குது, ரைட், ஓகே. krunal pandya வை இறக்குவீங்களா அவருக்கு முன்னாடி? So at least Tim David, Liam Livingstone மாதிரி ரெண்டு பேரை நீங்கள் பின்னாடி வச்சுருக்கீங்க. ஆரம்பத்தில் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு Phil Salt and Virat Kohli இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் போனதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு ஒரு rajat patidar நம்பர் த்ரீல வரணும், அப்புறம் எனக்கு ஜித்தேஷ் ஒரு நம்பர் ஃபோரில் வரணும்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா ஃபைவ் சிக்ஸ் உங்களுக்கு வந்துட்டு Tim David and Liam Livingstone கண்டிப்பாக இருந்தே ஆகணும். அப்புறம் தான் நீங்கள் நம்பர் செவன் நம்பர் எயிட்டுக்கெலாம் வந்துட்டு வேறு யாரையாவது பற்றி நீங்கள் யோசிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா krunal pandya வரட்டும், இவர் வரட்டும், அவர் எவரோ வந்துட்டு போகட்டும். பட் உங்களுடைய ஃபைவ் சிக்ஸுக்குள்ளே உங்களுக்கு Tim David and Liam Livingstone வந்து முடியணுமே. நீங்கள் லியம் லிவிங்ஸ்டனுக்கு வந்து இப்படி இறக்கி விட்டுட்டு அவர் கூட பார்ட்னர் ப்ராப்பராக இல்லாமல் krunal pandya அவுட் ஆகிட்டு இப்படி இருந்துச்சுன்னா எப்படி? Because Liam Livingstone plan பண்ணி பிளான் பண்ணி அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணார். ஸ்பின்னர் வந்தோடனே அடி உரிக்க ஆரம்பிக்கிறார். அப்போ அவருக்கு tim david முன்னாடியே வந்திருந்துருக்கணும் கூட. ஸோ அந்த மிஸ்டேக்கை வந்துட்டு RCB பண்ணாங்கன்னு எனக்கு தோணுது. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக tim david ஏர்லியாக இறங்கியிருந்தாருன்னா அவருடைய பவர் ஹிட்டிங்க்கு தாராளமாக இன்றைக்கி கேமில் அடிக்க முடிஞ்சுதுங்கிறனால கண்டிப்பாக அவர் வந்து ஒரு ஒன் நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அந்த டார்கெட் எடுத்துகிட்டு போயிருந்திருக்க முடியும். அந்த தப்பு அவங்க பண்ணாமல் இருந்தாங்கன்னா நிஜமாகவே இன்றைக்கி இந்த டார்கெட் இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி மாற்றினாலும் ஒரு எக்ஸ்ட்ரா டுவெண்ட்டி ஃபைவ் ரன்ஸ் ஆகுதா, அந்த எக்ஸ்ட்ரா இருபத்தஞ்சி இருபத்தாறு ரன்னால அவங்களோட ஸ்ட்ராட்டஜி கம்ப்ளீட்டாக மாறும். பவர் பிளேயில் அதிகமாக அடிச்சாகணுங்கிற ஒரு ப்ரெஷர் ஏறி இருந்திருக்கும். அதனால் வந்துட்டு அவங்க ஏதாவது எரர்ஸை கமிட் பண்ண ஆயிருந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி என்ன வேணால் மாறி இருந்திருக்கும். ஸோ அந்த ஒரு one ninety five two hundred டார்கெட்டை வைக்க முடியாமல் போனதுக்கு காரணம் நீங்கள் டிம் டேவிடை நம்பர் எயிட்டில் விளாட வைக்கிறீங்க. tim david at எயிட்டை, தோனி அட் நைனை நம்ம கேள்வி கேட்டுக்கிறோம். tim david at எயிட்டை நம்ம என்ன சொல்கிறது? அப்புறம் கண்டிப்பாக இந்த மாதிரி பவர் ஹிட்டர்ஸை வந்து இவ்வளோ கடைசியில் இறக்குறதுக்கு இறக்காமே இருக்கலாம்னு சொல்கிறது கரெக்டு தானே? அப்போ ரசிகர்கள் சும்மாவாக கோவப்படுறாங்க. அதனால் தயவு செய்து tim david இனிமேல் இவ்வளோ இப்படி லேட்டாக இறக்கி வேஸ்ட் பண்ணாதீங்கன்ற கோரிக்கையோடு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். ஸோ படிஸ், நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள் படம். Okay, bye.